குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, தென்னிந்தியால பரவலா எல்லா இடத்துலையுமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு நோன்பு காரடையார் நோன்பு. இந்த காரடையார் நோன்பை வந்து எதற்காக நம்ம கொண்டாடுறோம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கிறோம். இது இப்போ பொதுவா வந்து காரடையார் நோன்பு பல சமுதாயங்கள்ல கொண்டாடுறாங்க. இப்போ வந்து பிராமண சமுதாயமாகட்டும், இந்த செட்டியார்கள், இந்த மாதிரி சமுதாயங்கள் எல்லாத்துலயுமே பரவலா கொண்டாடுறாங்க. ஆனா அது அவங்களுக்காக மட்டும் ஒதுக்குன நோன்பு கிடையாது. அனைத்து பெண்களும், திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக நோக்க வேண்டிய நோன்பு இது. இது வந்து சத்தியவான் சாவித்ரி அவங்களுக்காக செய்த செய்யப்பட்ட நோன்பு தான் இது. சத்தியவானுடைய மரணம் இருக்கிற போது வந்து சாவித்ரி எப்படி யமன்டேந்து போராடி அதை மீட்டு கொண்டு வந்தாங்களோ, அந்த சமயத்துல அவங்க செய்த நோன்பு விரத முறைகள் அதைத்தான் வந்து பண்டைய காலத்துல இருந்து நம்ம வழி வழியா கொண்டாடிக்கிட்டு வராங்க. அது எப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நோன்புக்கான க கதை என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது சத்தியவானுடைய அப்பா துயுமத் சேனன் அப்படிங்கிற மன்னன், சால்வ நாட்டு மன்னன். அவர் வந்து தன்னுடைய விதிவசத்தால தன்னுடைய ராஜ்யத்தையும் இழந்து பார்வையும் இழந்து ஒரு காட்டுல தன்னுடைய மனைவியோடையும் தன்னுடைய மகனான சத்தியவானோடையும் வந்து காட்டுல ஜீவனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து சத்தியவான் வந்து ரொம்ப நேர்மை குணம் கொண்ட ஒரு தர்மவான். அவன் தன் தாய் தந்தையருக்கு நல்ல சேவைகள் செஞ்சுக்கிட்டு த தன்னுடைய அன்றாட வாழ்க்கைகளை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாவித்ரி தன்னோட தந்தையோட தந்தையான அஸ்வபதி மன்னனோட அந்த காட்டுக்கு ஒரு உலா வர்ற மாதிரி வராங்க, ஒரு விசிட் மாதிரி வராங்க. அப்ப வந்து சத்தியவானுடைய குணநலன்களை பார்த்து அவங்க மேல காதல் கொள்றாங்க சாவித்ரி. அப்ப வந்து நான் வந்து சா சத்தியவானை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை வந்து தன்னுடைய தந்தையான அஸ்வபதி கிட்ட சொல்றாங்க. அப்ப அஸ்வபதி அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல நாரத மகரிஷி வராங்க. வரும்போது நாரத மகரிஷி கிட்ட அஸ்வபதி இதை சொல்றாரு, என் மகளான சாவித்ரி வந்து இந்த மாதிரி சத்தியவானை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதற்கு தங்களுடைய ஆலோசனை என்ன அப்படின்னு கேட்கும்போது நாரத மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, சத்தியவானுக்கு இன்னும் ஒரு வருட காலம் தான், பன்னெண்டு மாதம் தான் அவனுடைய ஆயுட்காலம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மன்னன் சாவித்திரியோடைய அப்பாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. அது எப்படி நம்ம மகளை வந்து ஒரு ஒரு வருஷத்துல இறந்து போயிடுவான்னு தெரிஞ்ச ஒருத்தன்ட்ட நம்ம எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி வந்து பிடிவாதமா நான் வந்து என் மனசை அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன், அவர் மட்டும்தான் எனக்கு கணவனாக இருக்க முடியும், இல்லைன்னா எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு ஒரே பிடிவாதமா சொல்றாங்க. அப்ப நாரத மகரிஷி வந்து ஒரு யோசனை சொல்றாரு. சரி, நான் உனக்கு சில விரத முறைகள் சில நோம்பெல்லாம் சொல்றேன், அந்த விரத முறைகள்லாம் நீ வந்து செஞ்சுட்டே வந்தீனாக்கா உன்னால கண்டிப்பா யமன் கிட்ட இருந்து சத்தியவானை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நோன்பு தான் வந்து காரடையான் நோன்பு. காட்டுல இருந்து அவங்க ஒரு அடை செஞ்சு அந்த நோன்பு நோற்று அவங்க வந்து எப்படி யமன் கிட்டேந்து தன்னுடைய கணவனை மீட்கிறாங்க, தீர்க்க ஆயுளுக்காக எப்படி போராடி மீட்டு கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் இந்த நோன்பு. இது வந்து அந்த தீர்க்க கணவனோட தீர்க்க ஆயுள் மட்டும் கிடையாது, திருமணம் ஆகாத பெண்கள் இந்த நோன்பை செய்யும் போது நல்ல கணவன் கிடைப்பாங்க அப்படிங்கிற தாத்பரியமும் இருக்கு. அதோட புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டையுமே விட்டு கொடுக்காத சாவித்ரி எப்படி யமன் தேர்ந்து வரன்களை வாங்கி ரெண்டு குடும்பத்தையும் மேலோக்கி கொண்டு வந்தா அப்படிங்கிறதும் இந்த நோன்புல அடங்கி இருக்குது. அதனால அனைத்து பெண்களும் இந்த நோன்பை வந்து செய்யணும். இந்த ஸ்டோரியில வந்து என்ன இருக்கு அப்படின்னா, அவ அந்த நோம்பெல்லாம் செஞ்சுட்டே இருக்கா இல்லையா, ஒரு நாள் வந்து அவனோட இறக்கும் நாளும் வந்துடுது. வந்து அவன் வந்து மயங்கி சரிஞ்சிடுறான். அப்ப யம தர்மராஜா அங்க வராரு. சாவித்திரியோட விரத மகிமையால யமன் வந்து அவளோட கண்ணுக்கு தெரியறாங்க. தெரிஞ்ச உடனேயும் சாவித்திரி வந்து ஒரு புதிய ஆள்கிட்ட பேசுற மாதிரி போய் வாங்க யார் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் யம தர்மராஜா, உன் கணவனோட உயிரை எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனேயும் சரி உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி இல்லம்மா அதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது, எந்த இடத்துலயும் நான் வந்து உணவு உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுதான் போகணும், என் வீட்டுக்கு வந்த யாரையும் நான் வந்து வெறும் வயிற்றோட அனுப்பக்கூடிய வழக்கம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனேயும் அவளுடைய அன்புக்கு இணங்கி அங்க உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அப்பதான் அந்த அடையையும் வெண்ணையும் அவங்க பரிமாறுறாங்க சாவித்திரி. அந்த அடை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கொழக்கட்டை மாவு இருக்கும் இல்லையா, அதை வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு அடை மாதிரி தட்டி அதை காராமணி போட்டு, காட்டுல என்ன கிடைக்கும், தட்டைப்பயிறு காராமணி அதெல்லாம் தானே கிடைக்கும், அதை வச்சு அவ பண்றா. பண்ணி வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை உருக்கலை, உருக்காத வெண்ணெயவையும் அந்த அடையும் யம தர்மராஜாக்கு அவ பரிமாறுறா. அதை நன்னா சாப்பிட்டுட்டு யம தர்மராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, அவனோட உயிரை எடுத்துட்டு போறாரு. போகும்போது சாவித்திரி வந்து பின்னாடியே போறா. அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, நம்ம யார் கண்ணுக்குமே த தென்பட மாட்டோமே, இந்த பெண்மணி கண்ணுக்கு நம்ம எப்படி தென்பட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டே பின்னாடியே போயின்னு இருக்கா சாவித்திரி. அவரும் முன்னாடி போயிட்டே இருக்காரு. அப்ப வந்து திரும்பி பார்த்து, உனக்கு என்னம்மா, எதுக்குமா என் பின்னாடியே வர? இல்ல என் கணவன் உயிரை நீங்க எடுத்துன்னு போறேல், எனக்கு ஏதாவது நீங்க ஒரு வரம் கொடுத்துட்டு போகலாமே அப்படின்னு அவ கேக்குறா. அப்ப வந்து சரி இந்த பெண் ரொம்ப பதிவிரதையான பெண், அதனால இவளுக்கு ஏதாவது ஒரு வரத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படிங்கிறா. முதல் வரமா சாவித்திரி என்ன கேக்குறான்னா, ராஜ்யத்தை இழந்த என் மாமனார் இங்க காட்டுல கஷ்டப்பட்டு இருக்கார், அதனால அவளுக்கு திரும்ப ராஜ்யம் கிடைக்கணும், அவருக்கு கண் பார்வை கிடைக்கணும், அவளோட ராஜ்யம் வந்து நல்லா மேலோங்கி வளரணும் அப்படின்னு சொல்லி முதல் வரமா கேக்குறா. சரி தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டே இருக்காரு. இவ விடாம பின் தொடர்ந்து போறா. திரும்ப என்னம்மா நான் தான் நீ கேட்ட வரத்தை கொடுத்துட்டேனே, திரும்பவும் நீ வந்து என் பின்னாடியே வந்துன்னு இருக்கியே அப்படின்னு அவர் வந்து கேக்குறாரு. கேட்கும்போது பார்த்தா ஆஹ் நீங்க வந்து இப்படி கூட்டின்னு போறீங்களே, என் கணவனையும் கூட்டின்னு போறேன், என் வாழ்க்கைக்கு என்ன வழி? எங்க அப்பாவுக்கு அப்புறம் என் குடும்பத்தை ஆள்றதுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லை, அதனால என் பிறந்தகத்துக்கு எனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கிறா. சரிம்மா, என்ன வரம் வேணுமோ கேளு. அவளுக்கு ஒரு ஆண் வாரிசு வரணும், எங்க அப்பா குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்கணும், அப்படி அஸ்வபதி ராஜாக்கு ஒரு ஆண் வாரிசு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. சரின்னு சொல்லிட்டு அதையும் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது பார்த்தாக்க ரொம்ப காடு மழை, அந்த இடத்துல அவ கீழே வேற விழுந்துடுறா. பா அப்படின்னு கத்துறா. அப்ப திரும்ப எழுந்துட்டு, ஏமா இவ்வளவு களைப்பா என்னை பின்தொடர்ந்துட்டே வர, நீ ஒழுங்கா உன்னுடைய வீட்டுக்கு போய் உன்னுடைய சேவைகளை செய்யி, வேற உன் கணவனோட உயிரை தவிர எந்த வரம் வேணாலும் நீ கேளுமா, நான் தரேன் அப்படின்னு மூன்றாவது சொல்றாரு. அப்ப உடனே இதுதான் வாய்ப்பு அப்படின்னு நினைச்சு அவ என்ன கேக்குறா அப்படின்னா, எனக்கு வந்து நல்ல வீரமும் தீரமும் அறிவும் உடைய குமாரர்கள் வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறா. இவரும் வந்து அது அவரோட உப்பை சாப்பிட்டுருக்காரு இல்லையா, அந்த இதுல வந்து அந்த வரத்தையும் கொடுத்துடுறாரு. கணவன் இல்லாம எங்கேருந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டோன்னா, அடடா இவ இவ்வளவு புத்திசாலியான பதிவிரதையா இருக்காளே அப்படின்னு சொல்லி உன் கணவனையும் நான் உயிர்ப்பிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி உயிரை கொடுத்து அனுப்பி வச்சிடுறாங்க. அப்புறம் நல்ல ஒரு வளமான வாழ்க்கைய பிறந்த வீடும் வாழுது, புகுந்த வீடும் வாழுது. அதனாலதான் பெண்கள் அனைவரும் இந்த நோன்பை செய்யும் போது நம்மளுடைய பிறந்தகமும் செழிப்பாக இருக்கும், புகுந்த வீடும் செழிப்பா இருக்கும், நம்ம கணவனுடைய தீர்க்க ஆயுளும் பெறும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நோன்பு நோக்கிறோம். சரி, இந்த நோன்பு எப்ப நோக்கணும் அப்படின்னா, மாசியும் பங்குனியும் இணையற நேரம், மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்கிற நேரம். இது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நேரங்கள்ல வரும். சில வருஷம் பார்த்தா விடிகாலம்பரை மூணு மணி ரெண்டு மணி அந்த மாதிரி வரும். இந்த வருஷம் எல்லாருக்கும் இயல்பா சீக்கிரமா செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் அஞ்சரை டு ஆறரை இந்த நோன்புக்கான நேரமா இருக்கு. அப்ப வந்து எல்லா பெண்களும், ஒருவேளை ஒர்க்கிங் விமென்ஸா இருந்தாலும் சரி, வீட்டுல இருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல அன்னைக்கு வந்து மகாலட்சுமிக்கு உகந்த நாளா இருக்கிறதுனால இந்த வருஷம் நோன்பு வந்து சகல ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் தரக்கூடிய ஒரு விரத நாளா இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. அதனால அனைவருமே வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை டு ஆறரை நம்மளால என்ன முடியுதோ அந்த ஒரு நைவேத்தியத்தை படைச்சு அம்பால வழிபடணும். இதுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா திருமாங்கல்ய சரடு. திருமாங்கல்ய சரடு வந்து இந்த மாசி மாதத்துல மாத்திக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாசி பங்குனி இணையும் போது நம்ம திருமாங்கல்ய சரடு எப்ப மாத்திக்கலாம் பொதுவா அப்படின்னா, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை ஏறு பொழுதுல மாத்திக்கணும். காலம்பரை ஆறுல இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஒரு சுபஹோரையில மாத்திக்கலாம். பன்னெண்டு மணிக்கு மேல மாத்தக்கூடாது. பெண்கள் அனைவரும் நல்லா குளிச்சுட்டு ஒரு சுத்தமான ஆடைகளை அணிஞ்சுண்டு சாப்பிட்டுடணும். வயிறு வெறும் வயிற்றோட வந்து கண்டிப்பா திருமாங்கல்ய சரடு மாத்திக்கப்படாது. நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ஏறு பொழுதுல நல்லா சுபஹோரையில மாத்திக்கணும். பன்னெண்டு மணிக்கு பிஃபோர் ஒரு கோவில்ல போயும் மாத்திக்கலாம், இல்ல ஆத்துலயும் நீங்க பண்ணிக்கலாம். அது வந்து இது கிடையாது. இந்த வருஷம் அதற்காகவும் நல்ல நாளா அமைஞ்சிருக்கு. வியாழக்கிழமை காலம்பரை ஆறு டு ஏழு குருஹோரையா அமைஞ்சிருக்கு. அந்த நேரத்துல பெண்கள் அனைவரும் ஒரு சுத்தமான அது பண்ணிட்டு ஒரு காஃபியோ பாலோ, ஏன்னா காலம்பரை ஆறு மணிக்கு நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா, அதனால வெறும் வயிறா இல்லாம ஒரு காஃபியோ பாலோ எது உங்களுக்கு கஞ்சி மாவு குடிக்கிறவா எது சௌரியமோ அதை குடிச்சுன்ட்டு ஆறு டு ஏழுக்குள்ளார திருமாங்கல்ய சரடை மாத்திக்கணும். இப்ப வந்து எல்லாருமே வந்து செயின்ல போட்டுக்கிறா. தாத்பரியம் என்ன, நம்ம எதுக்கு சரடு போட்டுக்கிறோம்னா இந்த மாசி மாத நோன்புல அதை மாத்தி நம்ம கணவனுடைய ஆயுள வளர்க்கணும். மாசி கயிறு பாசிப்படியும்னு சொல்லியிருக்கா. அதனால நம்ம வந்து திருமாங்கல்ய சரடு கண்டிப்பா போடணும். செயின்ல போடுறவாலும் அந்த ஹோல் இருக்கும் இல்லையா, அதுல அந்த திருமாங்கல்ய சரடு அந்த மஞ்ச கயிறுல உங்க தாலியை வந்து அதுல கோத்துக்கோங்க, திருமாங்கல்யத்தை அதுல கோத்துக்கோங்க. அதுதான் விசேஷம். செயின் போடுறோம், நமக்கு இப்ப ட்ரெண்டு, நம்மளால அதை மஞ்சள் போட்டு மெயின்டைன் பண்ண முடியாது. எல்லா விஷயத்துக்கும் நம்ம அதை அட்லீஸ்ட் அந்த திருமாங்கல்யம் இருக்கிற ஏரியாவாவது நம்ம வந்து மஞ்சள் கயிறுல இருக்கணும். அதுதான் விசேஷம். அதை எல்லாருமே பண்றதுக்கு பாத்துக்கோங்க. அப்புறம் இந்த ஆறு டு ஏழு இந்த நோவு மாத்தின்ட்டேன்னா சாயந்தரம் வந்து அம்பாள் சன்னதிக்கு போய் நல்லா வேண்டின்னு வாங்க. நாளைக்கு நான் இந்த நோன்பை இது பண்ணணும், எனக்கு என்னுடைய குரு ஹோரையிலேயே சாயந்தரம் எட்டு டு ஒன்பது கூட போகலாம், இல்ல க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கூட நீங்க போய் அம்பாள் சன்னதியில வேண்டின்னு வாங்கோ. இந்த வருஷம் வந்து இந்த நோன்பை நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன். ஏன்னா பல பேருக்கு வழக்கம் இருக்கும், சில பேருக்கு இல்லாம இருக்கும். எல்லாருமே இது பண்றது விசேஷம். இந்த பதிவை பாக்குற எல்லாருமே பெண்களாக இருக்கிற பட்சத்துல, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டு பெண்கள்கிட்ட அதை சொல்லி எடுத்து சொல்லி பண்ண சொல்லுங்க. இந்த ஒரு நோன்பு பண்றது நம்ம வாழ்க்கையில சகல சௌபாகியத்தையும் கொடுக்கும். அதனால அதை கண்டிப்பா எல்லாருமே பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. போய் சாயந்தரம் அம்பாள் சன்னதியில நல்லா வேண்டின்னு வந்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சரை டு ஆறரை அடை பண்ணி வெண்ணெய் வச்சு நேவேத்தியம் பண்ணுங்க. ஒரு சின்ன நோன்பு கயிறு வாங்கி கட்டிக்கணும். அதுக்கான மந்திரம் என்னன்னாக்கா, உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் படைத்தேன், ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும். சிம்பிள் மந்திரம் தான். இன்னொரு தடவை சொல்றேன், எல்லாரும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உருக்காத வெண்ணையும் ஓரடையும் நான் படைத்தேன், ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க நைவேத்தியம் பண்ணிட்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு நோன்பு சரடு உங்க ஆத்துக்கார ஆத்துல இருந்தா அவர்கிட்ட கட்டிக்கோங்க. இல்லைன்னா அவர் வந்தோடனே ராத்திரி எட்டு டு ஒன்பது சுக்கரஹோரை தான், அந்த சமயத்துல கட்டிக்கோங்க. ஆனா அஞ்சரை டு ஆறரை வீட்டுல பெரியவா இருந்தாலும் அவளும் கட்டி விடலாம். மாமியார் இருக்கா அம்மா இருக்கா அப்படின்னா அவளும் கட்டி விடலாம். அதை பண்ணிக்கோங்க. இல்ல நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான்ப்பா இருக்கோம் அப்படின்னாக்கா ராத்திரி அவர்கிட்ட சொல்லுங்க, அந்த நோன்பு டைம்ல நீங்க வாங்கன்னு சொல்லுங்க. வர முடியலைனாக்கா எட்டு டு ஒன்பதும் நல்ல சுக்கரஹோரை தான் நல்ல நேரம், அந்த நேரத்துலயும் நீங்க கட்டிக்கலாம். அவர் வந்தோடனே அவர் அவர் கையால கட்டிக்கிறது விசேஷம். ஆத்துக்கார் கையால கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். எங்க ஆத்துக்கார் வெளிநாட்டுல இருக்கார், நான் என்ன பண்றது? ஒன்னும் பிரச்சனை இல்லை. அம்பாள் மேல அந்த சரடை சாத்திட்டு நீங்களே எடுத்து கட்டிக்கலாம், அதுவும் விசேஷம்தான். இந்த நோன்பை அனைவரும் பண்ணி நல்லா பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.